நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மிதுன ராசிக்காரங்களே, இன்றைய தினம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக நன்றாக இருக்க போகிறது. இன்றைக்கி மிதுன ராசிக்காரங்களுக்கு பத்தாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை, தொழில், கர்மஸ்தானத்தில் வந்து ஐந்து கிரகங்கள் சேர்ந்திருக்கிறாங்க. புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், சனி பகவான், சூரிய பகவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐந்து கிரகங்களும் பத்தாம் பாவத்தில் இருக்கிறது மிதுன ராசிக்கு மிதமிஞ்சிய பலத்தை கொடுக்கும். சரிங்களா? தொழிலில் மிகப்பெரிய லாபங்கள் உண்டாகும். நிறைய புதிய புதிய ஆர்டர்கள் வரும். பெரிய அரசாங்க அரசியல் ரீதியான பெரும் புள்ளிகள் கிட்ட இருந்து உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப காலமாக வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் வேணும், அதாவது ஒரு புதுசாக ஒரு டெண்டர் வேணும்னா கூட இன்றைக்கி நடக்கும். சரிங்களா? சமுதாயத்தில் பெரிய மனிதர்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னும் பெரிய மனிதர்களுடைய சம்பந்தம்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் கடைநிலை ஊழியர்கள், அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவங்க, அப்புறம் வந்து நாள் கூலிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவருக்குமே மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தொழில் ஸ்தானம் வலுவாக இருக்கிறனால வேலை இல்லாதவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக வேலை கிடைக்க போகுது. நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். இல்லை குறைந்த சம்பளத்தில் அதிக நேரம் வந்து வேலை செய்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு உங்கள் மேலேயே வந்து என்ன ஆகுது, ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தூக்கி ஓடி போயிட்டு நீங்கள் புதுசாக தொழில் பண்ண போகிறீங்க, பெரிய அளவு லாபம் சம்பாதிக்க போகிறீங்க, இன்னொரு பத்து பேருக்கு வேலை தர போகிறீங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து உயர போகிறீங்க. மிதுனராசிக்காரங்களுக்கு தொழில் விஷயத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இப்போ நடக்கக்கூடிய எந்த ஒரு மாற்றத்தையுமே நீங்கள் ஏற்றுக்கோங்க. சரிங்களா? பழைய குதிரையிலே இருந்தீங்க அப்படின்னா வீணாக போயிடுவீங்க. புதுசாக கு குதிரையில் ஏறி போக பாருங்கள், அப்போ தான் வேகமாக போக முடியும். இப்போ ஒரு மாற்றம் வரும், அந்த மாற்றத்தை புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதே நேரத்தில் மிதுனராசிக்காரங்க சுக்கிர பகவான் பாதிக்கப்பட்டிருக்கனால பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. காதல், காமம், தாம்பத்தியம், வயதுக்கு மீறிய தவறான எண்ணங்கள் போன்ற ஆசைகள் வந்து உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றி.